எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் மூணு விதமான இலவச பயிற்சி வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பயிற்சியின் விவரம்: Free artificial jewellery making course. மொத்தம் இது வந்து 13 நாள் கோர்ஸு. அடுத்தது சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன் கோர்ஸ், இதுவுமே 13 நாள் கோர்ஸு. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அப்பளம் வந்து இது பண்ணுறது, ஊறுகாய் இது பண்ணுறது, மசாலா பவுட்ரு வந்து இது பண்ணுறது, இது வந்து ஒரு 10 நாள் கோர்ஸு. இந்த மூணு கோர்ஸுமே சொல்லித்தராங்க. இந்த மூணு கோர்ஸில் ஏதோ ஒரு கோர்ஸ் தான் நீங்கள் போய் கற்றுக்க முடியும். ஏன்னா மூணுமே அட்டன் டைமில் நடக்க போகுது. டேட் வந்து என்னைக்குன்னு சொல்லலை. ஸோ டேட் வந்துட்டு சூன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். துவங்கக்கூடிய நாள் வந்து என்னைக்கு அப்படிங்கிறது இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லுவாங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு நம்மளோட விருதுநகர் மாவட்டத்தில் தான் வந்து சொல்லித்தராங்க. இந்த மூணு கோர்ஸுமே வந்துட்டு விருதுநகரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் போய் கற்றுக்கலாம். ஸ்க்ரீனில் வரக்கூடிய இமேஜ் தான் ஆர்செட்டியோட அஃபிஷியல் இமேஜ். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் இந்தக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலேயும் போகக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி மினிமம் எட்டாவதாவது படிச்சிருக்கணும். எந்த மாவட்டம்னு மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விருதுநகர் மாவட்டத்தில் தான் வந்து சொல்லித்தராங்க. அங்கே இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் கற்றுக்கலாம். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த இமேஜ் வந்து ஆர்செட்டிலேருந்து அனுப்பின அஃபிஷியல் இமேஜ். அடுத்தது இந்த கோர்ஸ் வந்துட்டு எங்கே நடக்குது விருதுநகர்லாம் பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், தீயணைப்பு நிலையம் அருகில், மதுரை ரோடு, விருதுநகர். விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு மதுரை ரோட்டில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ரெண்டு செட்டு, ஓட்டர் ஐடி ரெண்டு செட்டு, பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, அதில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாமே எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஆல்ரெடி அட்ரஸும் கொடுத்துருக்கேன். அஃபிஷியல் மொபைல் நம்பரு இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்கிறது. அதே மாதிரி இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா Central Government Certificate கொடுத்துருவாங்க. அடுத்தது பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. மதியம் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே கொடுத்துருவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் லோன் எப்படி எப்படிலாம் வாங்குறது அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. என்னென்ன லோன் இருக்குது மானியத்தோட அப்படிங்கிறது தெளிவாக நம்ம கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் ரிலேட்டடாக வேணும்னாலும் கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங்.